Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அக்னிருத்ரன் சுவாமிகள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க நலம்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து பெண்களுக்கு குறிப்பா அந்த முகத்துல மங்கு வரதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த வயசானவங்களுக்கு தாண்டி சின்ன வயசுல இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இந்த மங்கு முகத்துல இருக்கிறது தோஷமா?
ஆன்மீக ரீதியில் அப்போ இருந்தே அதுகளுக்கு அந்த மங்கு வந்துட்டவங்களுக்கு சொல்லுவோம். அதிகமாக பார்த்தோம்னா பெண்களுக்கு தான் வரும். அது ஆண்களுக்கு அதிகமாக இருக்காது. நிறைய பார்த்தோம்னா பெண்களுக்கு தான். அப்படி மங்கு வந்துட்டாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு tharithiram வந்துடுச்சுன்னு சொல்கிறது உண்டு வழக்கத்தில். ஆனால் அது சொன்ன மாதிரி அது வந்துட்டால் கொஞ்சம் நிறைய பேருக்கு நான் சொல்கிறேனே, அது வந்து ஒரு மருத்துவ குறிப்பு தான் நம்ம எடுத்துக்கலாம் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனால் அக்காலத்தில் இதை யோசித்து பார்த்தோம்னா அது வந்தவங்களுக்கெல்லாம் கஷ்டம் வந்துடுது.
ஆமா.
முகத்தில் அந்த மாதிரி வந்தால் பொதுவாகவே ஒரு விஷயம் உண்டு. நம்மளுடைய உடம்புல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பல ரகமான பல வகையான உறுப்புகளில் முகங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் ஒரு தழும்பு கூட வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு அடிப்படக்கூடாது, தழும்பு வரக்கூடாது, முகத்தில் எந்த ஒரு விண்ணமும் ஆகக்கூடாது அப்படிலாம் சொல்கிறது உண்டு. ஆனால் இந்த மங்கு வந்துடுச்சுன்னா மட்டும் முகத்தையே மாற்றிடும். அப்படி மாற்றும் போது tharithiram வந்துடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணுக்கு tharithiram வந்துடுச்சு, இல்லை அந்த அந்த அம்மாவுக்கு tharithiram வந்துடுச்சு, இல்லை அந்த அந்த ஆணுக்கு tharithiram வந்துடுச்சு அப்படின்வாங்க. சொன்ன மாதிரியே அதுக்கப்புறம் பல பேருக்கு பல கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. குறிப்பாக மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள் அதிகமாகிடும். நிறைய குழப்பத்துக்கு ஆளாயிடுவாங்க. கொஞ்சம் நஞ்சம் உடம்பா இருக்கிறவங்களாம் மெலிஞ்சி மெலிஞ்சி போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமாம், அவங்களுடைய தன்மையே மாறினவங்களாம் இருக்காங்க. கோபத்தை அதிகப்படுத்தி வேற கொடுத்துரும். இதெல்லாம் நம்ம வந்து ஆன்மீக ரீதியில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏன்னா நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா. அது இது வந்துட்டுச்சு அப்படின்னா குடும்பத்தில் tharithiram, அவங்களுக்கே பெரிய tharithiram. அவங்களுடைய சொல்லி எடுபடாமல் போயிடும். அவங்க ஒரு நல்லா இதில் இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்லி எடுபடாது. அவங்க கை ராசி போயிடும். எது கொடுத்தாலும் வளர்ந்ததுன்னு சொன்னது போக எது கொடுத்தாலும் நடக்கலைன்னு ஆகிடும். அவங்க முகத்தை அவங்களே பார்த்தாலுமே காரியம் ஆகாது.
ஓ, அவ்வளவு தூரம்
அவ்வளோ தூரம் வந்துடுது இது. ஏன்னா இது இது வந்து பழங்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மெசேஜ் தான் அது. இப்போ நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா அந்த மங்கு போகிறதுக்கு அப்படின்னு நம்மகிட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஸோ அது மருத்துவரை தான் நாடணும், அது அங்கே பார்த்துக்குங்க. ஆனால் தரித்திரம்னு சொல்லப்படுற விஷயம், இது வந்ததுனால tharithiram வந்துச்சு, இது வந்ததுனால கெட்டது நடந்துச்சு, இது வந்ததுனால தான் எங்கள் குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகமாயிடுச்சு, இது வந்ததுல இருந்து என் நிம்மதி போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு பரிகாரம் சொல்லலாம். மங்கு போகிறதுக்கு இல்லை, அதோடைய பவர் அது வந்துச்சுன்னா அதனால ஒரு ஒரு பவர் இருக்கு இல்லையா, அந்த பவரை நம்ம எடுக்கிறதுக்கு வழி சொல்லலாம். என்ன அப்படின்னா, கருவெத்தலை, கருவெத்தலைன்னு ஒரு வெத்தலை இருக்குது. அது இப்போ பெரிய கடைகள்லாம் கிடைக்கும். அந்த வெத்தலையை வாங்கி அதோடைய காம்பை பிச்சுட்டு, காம்பை பிச்சதுக்கப்புறம் ஒரு கால்வாசி இலைய வால் பக்கத்துலேருந்து பிச்சு எடுத்து 2 கணத்துலையும் ஒட்டிக்கணும். உதாரணத்துக்கு ஊருங்கள்லாம் தலைவலி வந்தால் வயதானவங்க அந்த சாதாரண வெத்தலையோடைய எஜ்ஜை பிச்சு சும்மா அப்படி ஒட்டிக்குவாங்க. அதே மாதிரி தான் கருவெத்தலையை பயன்படுத்தணும், அந்த வெத்தலை கிடையாது. அடுத்ததா ரெண்டாவது, நம்ம கஞ்சி தண்ணி, இந்த சாதம் வடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, இன்றைக்கி நிறைய இடத்துல கிடையாது, அது எல்லாம் குக்கராக போயிடுச்சு. ஆமாம், இதில் பச்சரிசியில் சாதம் வடித்த தண்ணி வேணும். அந்த சாதம் வச்ச தண்ணியை எடுத்து அந்த தண்ணியில், அதாவது எடுத்து போய் பசுமாட்டுக்கு வைக்கணும் அந்த தண்ணியை. தண்ணி அப்போல்லாம் வைப்பாங்க தண்ணியை. பசுமாடு அந்த தண்ணியை குடிச்சிட்டு போனதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை எடுத்து அதில் மீந்திருக்கும் கொஞ்சம் அந்த ஒட்டி, அது சுத்தமாக நக்கி எடுத்துரும். இருந்தாலும் கொஞ்சம் அதை எடுத்து தடவிக்கிட்டால் இந்த tharithiram போகும்னு பழைய ஆட்களுடைய குறிப்பு.
ம், ம்.
வெறும் ஒன்றுமே கிடையாது, வைத்தியமே இல்லை அதில். அந்த tharithiram நம்ம விட்டு போகிறதுக்கான ஒரு தோஷம். அதுக்கு அடுத்ததாக சொல்கிறாங்க, அதாவது நம்ம வீட்டில் விளைஞ்ச வாழைப்பழம். அப்போ கதை, அப்போ எல்லார் வீட்லேயும் வாழை மரம் இருந்ததுன்றதுனால நம்ம வீட்டில் விளைஞ்ச வாழை மரம்னு சொல்லிக்கிறோம். இப்போ அது கிடையாதுன்றதுனால நமக்கு வந்து வாழைப்பழம் இந்த மாதிரி பழம் இல்லாமல் இயற்கையான வாழைப்பழம் வாங்கி அந்த பழத்தை எடுத்து அதோடைய பழத்துடைய இதை எடுத்து 2 பக்கம் தடவிக்கிட்டு அந்த மீதி பழத்தை ஜீவராசிகளுக்கு, ஆடு மாடுகளுக்கு கொடுத்தோம்னா அந்த தோஷம் போகும். இப்படி தான் கொடுத்துக்கிறாங்க எல்லாம் எளிமையாக. இந்த மாதிரி விஷயம் ஜீவராசிகளை கணக்கு பண்ணி தான் தரித்திரத்தை போகக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக திரும்பியும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கார அரிசின்னு ஒரு அரிசி இருக்கு இல்லையா, சிகப்பு அரிசின்னு சொல்லுவாங்க, கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ் அது.
சிகப்பரிசி.
அந்த அரிசியில் ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம், இனிப்பு சக்கரை பொங்கல் கூட செஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு அந்த இனிப்பை எடுத்துன்னு போயிட்டு தானமாக யாருக்காவது கொடுத்தோம்னா இந்த மங்கில் இருக்கக்கூடிய அந்த tharithiram நம்மளை விட்டு போயிடும். அதனால் ஏற்பட்டக்கூடிய கஷ்டம் இதெல்லாம் போயிடும்ன்றாங்க. அதுக்கப்புறம் அந்த வெள்ளருக்குன்ட்டு ஒரு செடி இருக்குது. எருக்கஞ்செடி எல்லாருக்கும் தெரியும். வெள்ளருக்குன்றது கொஞ்சம் கூடுதலான, நிறைய இடத்துல கம்மியாக இருக்கும். இதில் எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளருக்கு கிடைச்சா வெள்ளருக்கு, வெள்ளருக்கு இல்லைன்னா வெறும் எருக்கஞ்செடியோட இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை பறிச்சுன்னு வந்து அதை வெந்நீர் நம்ம சுடு தண்ணியில் ரொம்ப கொதிக்கூடாது, வெத வெதன்னு இருக்க தண்ணியில் அந்த இலையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இதில் போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்துட்டு ஸ்தானம் பண்ணிக்கணும், குளிச்சுக்கணும். கிழக்கு பார்த்து நின்று குளிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை தான் குளிக்கணும். அன்னைக்கு வெஜிடேரியனாக நம்ம இருந்துக்கணும். இது மாதிரி 9 ஞாயிற்றுக்கிழமை செஞ்சால் அந்த நாள் ஏற்படக்கூடிய tharithiram போயிடும். ஏற்கனவே அந்த எருக்கஞ்செடியோட இலையை வச்சு பரிகாரங்கள்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த மங்கு இருந்தால் அதில் போகும். இதெல்லாம் தாண்டி ஒரு வழக்கம் அப்போ இருந்தே இருக்கக்கூடிய வழக்கம் ஒன்று இருக்குது. கண்ணுக்கு வைக்கிற மை இருக்குல்ல, கருப்பு மை, அந்த மையை இங்கே தடவிக்குவாங்க. நைட்டில் தடவிடுவாங்க. தடவிட்டு நைட்டு படுத்துட்டு காலையில் எந்திரிச்சு அதை வெத்தலையில் துடைக்கணும்.
வெத்தலையில் தொடச்சி அதை கொண்டு போயிட்டு ஓடுற தண்ணியில் விட்டோம்னா tharithiram ஓடிடும்னு ஒரு பெரிய நம்பிக்கை. அந்த மைய அது மைய, ஆனால் அதை மைய வீட்டில் செய்யணும்னு தான் சொல்லுவாங்க. ஊருங்களை அதை வந்து அதை செய்யணும். தர்பையை கொளுத்தி அதுலேருந்து மையில தான் செஞ்சால் இந்த tharithiram சுத்தமாக போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ தர்பையிலேருந்து நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா தர்பையை கொளுத்தி செஞ்சோம்னா அதில் நெய் ஒரு சொட்டு ஊற்றுனா மை மாதிரி ஆகிடும். அதில் தொடச்சி போட்டோம்னாலும் நம்ம tharithiram போயிடும். இது இல்லைன்னா கண்மையையும் செய்யலாம். இதுக்கு அடுத்ததாக ஒன்று கடைசி இதுதான். இதுவும் வந்து வழக்கத்தில் இருக்கிறது, நல்லா வேலை செய்யக்கூடியது. அவங்களுடைய பெண்களாக இருந்தால் அவங்களுடைய கூந்தல் முடி இருக்கு இல்லையா, அந்த முடியோடைய அடிப்பகுதியை இந்த இடத்துல விளக்கெண்ணெயில் தொட்டு இந்த எங்கே அந்த மங்கு இருக்குதோ அந்த மங்குல நம்ம அப்படியே தடவி எடுத்துக்கணும். தேய்ச்சிட்டு நைட்டு படுத்துட்டு மறுநாள் காலைல எந்திரிச்சதும் இந்த அடி முடியை வெட்டிடணும். ரொம்ப சும்மா ஒரு துளியாக வெட்டி அதை எரிச்சிட்டோம்னா இந்த tharithiram போகும்னு ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் குறிப்பு எல்லாம் இதில் முக்கால்வாசிக்கு மேலே கிராமத்தில் பயன்பாட்டில் இருக்குது, இன்றைக்கும் பயன்பாட்டில் இருக்கிறது தான். ஸோ மங்கு போகிறதுக்கு நமக்கு தெரியாது மெடிசன், அது மருத்துவர். ஆனால் அதனால் ஏற்பட்டக்கூடிய தரித்திரத்தை போக்குறதுக்கு நான் சொன்ன இந்த வழிமுறையில் எதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் அதனால் ஏற்பட்டக்கூடிய tharithiram போயிடும். இதை வந்து கமெண்ட்லேயே நீங்கள் கொடுக்கலாம். அதாவது அது வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது, எனக்கு நடந்ததுன்றதை சொல்லலாம். மற்றபடி இதை வந்து ஊர்களில் செய்யக்கூடிய ஒரு வழிமுறை தான் நம்ம சொல்லியிருக்கோம். தேவைப்படுறவங்க இதை ஒரு நம்பிக்கையாக எடுத்து செஞ்சுக்க வேண்டியதான்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்த மங்கு அப்படிங்கிறது நிஜமாவே ஒருத்தவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தரித்திரங்களை கொடுக்கும், அதை எப்படி தவிர்க்கலாம், அதற்கு எளிமையான பரிகார முறைகள் எங்களுக்காக கொடுத்தீங்க. நிஜமாவே எங்களுடைய நேயர்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மங்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றம், இது செஞ்சதுக்கு அப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுவாங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.